ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வேஸ்லினோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறேன். Vaseline ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கருவளையம் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய வித்து கருவளையம் இருக்குது. கருவளையம் இருக்கிறவங்க அந்த வேஸ்லினை கண்ணுக்கு மேலேயும் கீழேயும் நைட்டு அப்ளை பண்ணிட்டு அப்படி படுத்து தூங்கிருங்க. காலையில் அந்த ஜில்லான தண்ணியில் அப்படி கண்ணை வாஷ் பண்ணிட்டு வாங்க, சரியா? அப்படி பண்ணுறதுனால கருவளையம் படிப்படியாக கம்மியாகும். செகண்ட் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேத்துக்கு வந்து கவரிங் கம்மல் செயின் போடுறப்ப கழுத்து காதில் ஒரு இச்சிங் வரும் தெரியுமா, ஊரல் அப்படின்னா இச்சிங் வரும் தெரியுமா? அப்படி உள்ளவங்க அந்த ஜுவல் போடுறது முன்னாடியே கழுத்து காது கால் கை எங்கேனாலுமே அந்த Vaseline தடவிட்டே போடுங்க, உங்களுக்கு அந்த இச்சிங் எல்லாம் வராது. நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவீங்க தெரியுமா? அப்போ நிறைய பேருக்கு வந்து ஸ்கின்ல அலர்ஜி மாதிரி வரும். அப்படி வராமல் இருக்க பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுற முன்னாடி இப்போ கையில் அப்படி பெர்ஃப்யூம் அடிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சமாக Vaseline தடவுங்க. தடவிட்டு அந்த இடத்துல நீங்கள் பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்ல அலர்ஜி வராமல் அது பாதுகாக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஷூ பாலிஷ் ஏதோ தீர்ந்து போச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக அந்த Vaseline எடுத்து ஷூ பாலிஷ் போடலாம். ஓகேவா? அதுவும் ஷூ பாலிஷ் பதிலாக இதை யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து புது செப்பல் போடுவோம் தெரியுமா? செப்பல் போடுறப்ப காலில் கொப்பளம் மாதிரி வரும், பார்த்துருக்கீங்களா? புண்ணு மாதிரி கொப்பளம் மாதிரி வரும். அப்படி வந்தவங்க அந்த Vaseline அதில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த கொப்பளம் மறைஞ்சு உங்களுக்கு புண்ணு சீக்கிரம் ஆறிடும். என்னோட அந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.